வரலாற்றை மையமாக வைத்து உருவாகியுள்ள கண்ணப்பா திரைப்படத்திற்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. வினோதமான அந்த சிக்கல் என்ன என்பது குறித்து தற்போது பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
ஒரு திரைப்படத்தை உருவாக்கி அதனை தியேட்டரில் ரிலீஸ் செய்வது என்பது ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு சமம் என்று திரையுலகினர் கூறுவதுண்டு. ஒரு திரைப்படத்திற்கு எப்படியெல்லாம் சிக்கலும் தடையும் வரும் என்பதற்கு ஏராளமான படங்கள் இருந்தாலும் வரலாற்று புதினத்தை தழுவி உருவாகியுள்ள கண்ணப்பா திரைப்படத்திற்கு வந்துள்ள சிக்கல் ஒட்டுமொத்த தெலுங்கு திரையுலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. தெலுங்கில் வரலாறு புதினத்தை தழுவி உருவாகியிருக்கும் ஆன்மீக திரைப்படமான கண்ணப்பா வரும் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. மிகவும் பிரபலமான மகாபாரதம் தொடரை இயக்கிய பாலிவுட் இயக்குனர் முகேஷ்குமார் சிங் இத்திரைப்படத்தை இயக்கியுள்ளார். வரலாற்று பின்னணியில் கடவுள் சிவனை வழிபடும் அவரது தீவிர பக்தன் கண்ணப்பரை பற்றிய கதையை தழுவி இப்படம் உருவாகியிருக்கிறது. இத்திரைப்படத்தில் பிரபல தெலுங்கு நடிகர் விஷ்ணு மஞ்சு கண்ணப்பர் வேடத்தில் நடித்துள்ளார். மேலும் மோகன்லால், பிரபாஸ், காஜல் அகர்வால், அக்ஷய்குமார், பிரீத்தி முகுந்தன், மோகன் பாபு உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கின்றனர். கண்ணப்பா திரைப்படம் வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ், தெலுங்கு, இந்தி, ஆங்கிலம், கன்னடம் ஆகிய மொழிகளில் ஒரு பேன் இந்தியா திரைப்படமாக வெளியாக உள்ளது. இப்படத்தின் மேக்கிங் வீடியோ கூட சமீபத்தில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த சமயத்தில் கண்ணப்பா படத்தின் முக்கியமான கிராபிக்ஸ் காட்சிகள் அடங்கிய ஹார்ட் டிரைவ் காணாமல் போனதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரஜினிகாந்த், விக்ராந்த், விஷ்ணு விஷால் உள்ளிட்ட பலரது நடிப்பில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளியான லால் சலாம் திரைப்படத்தின் பல ஃபுட்டேஜஸ் அடங்கிய ஹார்ட் டிஸ்க் தொலைந்து போய்விட்டதாக அப்படத்தின் இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கூறியிருந்தார். இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தினாலும் ஒரு பக்கம் சமூக வலைதளங்களில் கடும் கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்டது. இச்சூழலில் கண்ணப்பா திரைப்படத்தின் ஹார்ட் டிஸ்கும் காணாமல் போன சம்பவம் தெலுங்கு சினிமாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. மும்பையில் உள்ள ஹைவ் ஸ்டுடியோவில் இருந்து ஹார்ட் டிரைவை கொரியர் மூலமாக ஃபோர் ஃப்ரேம்ஸ் ஸ்டுடியோவிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். அந்த கொரியரை பெற்ற சரிதா என்கிற தயாரிப்பு நிறுவன ஊழியர் தலைமறைவானதாக கூறப்படுகின்றது. இதனால் படக்குழுவினர் ஹைதராபாத் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இது யாரோ வேண்டும் என்றே படத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் செய்தது போல் இருப்பதாக படக்குழுவினர் அந்த புகாரில் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் என்ன ஆனாலும் திட்டமிட்ட தேதியில் திட்டமிட்டபடி படம் நிச்சயம் வெளியாகும் என்று இயக்குநர் முகேஷ்குமார் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.